அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆடி மாதத்துடைய சஷ்டி. முருகனுடைய மிக முக்கியமான திதியில் ஒன்று தான் சஷ்டி திதி. அது வளர்பிறையாக இருக்கட்டும் தேய்பிறையாக இருக்கட்டும், இந்த நாளில் யார் ஒருத்தங்க நம்ம முருகனை வணங்கி வழிபடுறோமோ நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே ஏற்றம்தான். ஏன்னா முருக பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய ஒரே தெய்வம் கலியுகத்துடைய கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உரிய இந்த திதி இந்த ஆடி மாதத்தில் வந்திருக்கப்ப நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம், நம்முடைய வாழ்க்கையில் தொட்ட காரியத்தில் எல்லாமே வெற்றி கிடைப்பணும், நமக்கு வேறு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதல் நடக்கணும், இல்லை நம்ம குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீர்வணும், அப்படி எந்த விஷயங்கள் எந்த கோரிக்கைகள் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் நாளைய தினம் முருகனை நம்பி இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சாலே போதும். அதோடு கூட நம்ம வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான அற்புதமான முருகனுடைய ஒருவரி மந்திரம். இந்த ஒருவரி மந்திரத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொல்ல ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு நீங்களே எதிர்பாராத அளவுக்கு நல்ல மிகப்பெரிய உயர்வு, நல்ல பெரிய ஒரு மாற்றங்கள், வெற்றிகள் இது எல்லாமே உங்களை தேடி வருங்கிற ஐதீகம் இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு மொத்தம் 3 வகையான விரதங்கள் இருப்பாங்க. அதாவது வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். இப்போ வார விரதம்ங்கிறது வாரந்தோறும் வரக்கூடிய முருகனுக்கான செவ்வாய்க்கிழமையில் இருக்கக்கூடிய விரதம். நட்சத்திர விரதம்ங்கிறது மாதந்தோறும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா, அந்த நாள் நம்ம எடுக்கக்கூடிய விரதம். திதி விரதம் அப்படின்னா சஷ்டி திதி, இது வந்து வளர்பிறை தேய்பிறை இந்த 2 திதியிலையுமே எடுக்கக்கூடிய விரதம். ஏன்னா வாழ்க்கையில் தீராத ஒரு பிரச்சனையில் நம்ம தவிச்சிட்ருக்கோம், இல்லை குடும்பத்தில் திருமணங்கள் தள்ளி போய்கிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியங்கள் தள்ளி போயிட்டுருக்கு, இல்லை ரொம்ப தோல்விகளாகவே ஆயிட்டிருக்கு, எப்பயுமே ரொம்ப டவுனாகவே இருக்கிறோம், அப்படி ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டங்கள் அப்படி அனுபவிச்சுட்டு இருக்கவங்க திதியில், அதாவது சஷ்டி திதியில் வந்து விரதங்கள் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் தாராளமாக வழிபடலாங்க. ஏன்னா இந்த நாள் வந்து முருகனை வணங்கி வேண்டி நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும்னு சொன்னோன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் நமக்கு இம்மீடியட்டாக கிடைக்கும். அதாவது முருகனுக்கு மந்திரம் தான் சொல்லணும், ஸ்லோகங்கள் சொல்லணும், பெரிய அளவில் அந்த பூஜைகள் அப்படிலாம் கிடையவே கிடையாது. உண்மையான ஒரு பக்தியோட மனமுருகி முருகா அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டு அந்த நாளில் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சொன்னாலே போதும், நிச்சயம் முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார்.
ஏன்னா இது வந்து பலருடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வமான நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால தான் முருகப்பெருமானுக்கு நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தேய்பிறை சஷ்டியில் நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய ஒரு தீபம், எப்பயுமே தீப வழிபாட்டுக்கு ஒரு தனி விசேஷம்தான். அந்த தீபமானது எப்படியெல்லாம் நமக்கு ஒளிர்ந்து வீடு பிரகாசமாகுதோ, இருட்டை எப்படி போக்குதோ, அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த கஷ்டங்கள், இருட்டுகள், தோல்விகள் இது எல்லாம் போய் நல்லபடியாக வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் தோல்விங்கிற அந்த ஒரு பேச்சுக்கே நமக்கு வந்து என்றைக்குமே இடமே இருக்காது. நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கைகள் நீங்கள் முன் வச்சுட்டு நாளைய தினம் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுறோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய விரைவிலே அந்த வேண்டுதல் நடக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான தீப வழிபாட்டு முறை தான். நாளைக்கு நீங்கள் விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். காலையில் நம்ம ஏந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம சுவாமி படம், முருகனுக்கான அந்த படம் இல்லாட்டி விக்கிரகம், அதுக்கு நிறைய பேர் வந்து பூ அலங்காரம் மஞ்சள் குங்குமம் போட்டுலாம் வச்சு அலங்காரம் பண்ணி, வேலி இருந்ததுன்னா அபிஷேகங்கள் பண்ணிவிட்டு பூக்களால் நம்ம அலங்காரங்கள் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், எந்த தீபம்னு கேட்டிங்கன்னா இது காலை அல்லது மாலை இந்த ரெண்டு நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் மட்டும் போதுங்க. ரொம்ப ஒரு எளிமையான வாழைப்பழ தீபம் தான். ரெண்டு மஞ்சள் பழம் இருக்கும் பார்த்தீங்களா, பூவம்பழம், அந்த மாதிரி ரெண்டே ரெண்டு மஞ்சள் பழங்கள், என்ன பழங்கள் உங்ககிட்ட கிடைக்குதோ அந்த பழம் எடுத்துக்கோங்க. சின்னதான ஒரு பித்தளை தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த ரெண்டு வாழைப்பழத்தை என்ன பண்ணி கேட்டிங்கன்னா நடுவில் சின்னதாக ஒரு குழி மாதிரி பண்ணும். அதாவது நம்ம இப்போ கிட்ட கத்தி இருக்குன்னா அந்த கத்தியில் வச்சு சின்னதாக அப்படி கட் பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. இல்லாட்டி சின்னதான ஒரு குழி மாதிரி ஒரு கரண்டிலையாச்சும் குழி மாதிரி போட்டால் நமக்கு கொஞ்சமாக அதில் நெய் விட்டு நம்ம ஒரு பஞ்சத்திரி போட்டு அந்த ஏற்றுற அளவுக்கு ஒரு குழி விட்டால் போதும். அப்படி அதில் வந்து பஞ்சத்திரி போட்டு நெய் விட்டு அதில் ஒரு தீபம் மட்டும் நம்ம ஏற்றுனா போதுங்க. இதுதான் வாழைப்பழத்துடைய அந்த தீபம். பஞ்சாமிர்தமானது எப்படி முருகனுக்கு ரொம்ப பிரியமான ஒரு அபிஷேக பொருளோ அதே மாதிரி தான் இந்த வாழைப்பழ தீபம்ங்கிறது முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான தீபம். இது வந்து நம்ம நல்லெண்ணெய் விடுறதை விட நெய் விட்டு தீபம் ஏற்றுறதுங்கிறது ரொம்ப கூடுதலாக விசேஷமாக இருக்கும். இந்த வாழைப்பழ தீபத்தை நம்ம இது மாதிரி தேய்பிறை சஷ்டியில் ஏற்றுறதுங்கிறது விசேஷம். இல்லாட்டி நம்ம செவ்வாய்க்கிழமையில் ஏற்றலாம். இந்த விளக்கை நம்ம ஏற்றிட்டு முருகன் முன்னாடி உங்களுடைய கோரிக்கைகள் நீங்கள் வச்சுட்டு மனசார வேண்டிக்கிட்டால் போதும். இந்த வேண்டுதல் நமக்கு முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி இதே மாதிரி வரக்கூடிய சஷ்டியில் நம்ம இதே மாதிரி வாழைப்பழ தீபத்தை தொடர்ந்து நம்முடைய வீடுகளில் ஏற்றி வர ஏற்றி வர நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிட்டாலுமே அந்த விஷயங்கள் பல ஒரு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு மிராக்கள் நமக்கு நடந்துச்சு. அதே மாதிரி பல அதிசயங்கள், பல மாற்றங்கள் இது எல்லாமே முருகப்பெருமானே நமக்கு நடத்தி வைப்பார். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தீபம். அப்படிப்பட்ட தீபத்தை நாளை தினம் நீங்கள் மறக்காமல் ஏற்றுங்க. இந்த வாழைப்பழ தீபம் ஏற்றி முடிச்சோன்னா அந்த பழம் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று பழம் உங்கள் பக்கத்தில் பசுமாடு, ஆடு இது மாதிரி ஏதாவது வந்ததுன்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட கொடுத்துடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு மெத்தடாக இருக்கும். ஆனால் நம்ம ஏற்றுகின்ற அந்த நாளும் நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஆடி மாதமும் கண்டிப்பாக முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்குமே நிரந்தரமான ஒரு வெற்றியை தரக்கூடிய ரகசியமான முருகனுடைய மந்திரம். ஏன்னா ஒருத்தருக்கு வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம் இது எல்லாமே என்றைக்குமே நம்ம கடைசி காலம் வரைக்கும் நம்ம கூடவே வரணும். அதாவது கொஞ்ச நாள் மட்டும் நமக்கு ஒரு வெற்றி கிடச்சிச்சு, ஒரு சொத்து கிடைக்கிது, நமக்கு செல்வங்கள் கிடைக்கிது, நம்ம சம்பாதிச்சு வச்சுருப்போம் அப்படின்ட்டு கொஞ்ச நாள் மட்டுமே நம்ம அனுபவிக்காமல் அந்த சந்தோஷத்தை, அந்த வெற்றியை காலம் முழுக்க நம்முடைய இறுதி காலம் வரைக்கும் அந்த சந்தோஷத்தோட வெற்றியோட என்றைக்குமே நமக்கு அதை வந்து நிலச்சி நிற்கிறதுக்கான அற்புதமான ஒரு முருகனுடைய மந்திரம். ஏன்னா இந்த ஒரு மந்திரத்தை நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையில் நாளைய தினம் சஷ்டி நாளில் நீங்கள் சொல்கிறப்ப தொட்ட காரியத்தில் எல்லாத்துலேயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் I'm some சரவணபவாய நமக. ஓம் I'm some சரவணபவாய நமக. இந்த ஒரு மந்திரத்தை யார் வேணாலும் எப்போ வேணாலும் உச்சரிக்கலாம். நமக்கு உச்சரிக்கிறதுக்கு பெரிய அளவில் மந்திரங்கள் கிடையாது. சிம்பிளான ஒரு வரி மந்திரம் தான். நம்முடைய வாழ்க்கையில் வந்து நமக்கு இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லாட்டி ஒரு சுப காரியத்துகள் ஏதாவது ஒரு நிச்சயதார்த்தம் பேசுகிறதுக்கு, இல்லாட்டி ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயங்கள், ஒரு கையெழுத்தே போடுறீங்க, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம், அப்படி ஏதாச்சும் இருக்கும் பார்த்தீங்களா. இல்லாட்டி உங்கள் பக்கமே ஒரு கோர்ட்டு கேஸ், நமக்கு ஏதாவது ஒரு ஜெயிக்கணும், அதில் ஒரு வெற்றி கிடைக்கணும், அப்படி எந்த ஒரு வெற்றி உங்களுக்கு வேணும்னாலுமே அந்த இடத்துல இருந்து கூட இந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நீங்கள் போன காரியங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி இப்போ வீட்டில் இருந்து ஒரு பூஜைகள் பண்ணுற நேரத்தில் நம்ம ஒரு சின்னதான ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் குங்குமம் இருக்குன்னா குங்குமம் அர்ச்சனை பண்ணிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை இல்லாட்டி 54 முறை 27 முறை சொல்லி அர்ச்சனை பண்ணுறது விசேஷம். குங்குமம் இப்போ இல்லாத பட்சத்தில் நமக்கு வந்து பூக்கள், உதிரி புஷ்பங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு இந்த மந்திரத்தை முருகனுக்கு நீங்கள் வந்து அர்ச்சனைகள் சொல்லி 108 முறை நம்ம சொல்லி வழிபடுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அதனால் வாழ்க்கையில் நமக்கு எல்லாத்துலேயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைக்கணும். அந்த வெற்றி இறுதி வரைக்கும் நம்ம கூடவே வருவதற்கு இந்த மந்திரத்தை நாளைய தினம் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். நிச்சயமாக இந்த ஒரு வழிபாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக முருகன் அருளாலே கொண்டு செல்லுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். என்றைக்குமே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற முருகனுடைய அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. முருகன் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.